நாடகம் யார் பண்றாங்க பிஜேபி பண்ணதா விஜய் பண்றாரா நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே அவட முன்னேற்ற கழகம் மறுபடி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்கிரம் ப்ராஜெக்ட் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய் யார் உரிமை கொடுத்தா ஏ மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன ஆனா காவல்துறையினுடைய அதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா கண்டிக்கிறோம் காரணம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்க கூடாது என்பது சட்டம் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்தில் பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும் எங்களை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை நம்முடைய தொண்டர்கள் போராட்டத்தில் இறங்கி இருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான

பத்து மண்டபத்துல வச்சு மண்டபம் பத்தாம காலையில இருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பாக்கிறோம் கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வழியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக நாம் உள்ள இருந்துருக்கோம் ஆனா காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க உண்மையா கண்டிக்கிறோம் காரணம் ஆறு மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்க கூடாது என்பது சட்டம் அதெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால் இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்க டாஸ் மார்க்குக்கு கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ் மார்க்குக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ் போக போகக்கூடாது நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டனை உள்ள எங்களை பொறுத்தவரை நாங்க தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு வாரத்தில் போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்தில்

தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மகளிர் அணி ஆணி போறாங்க அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிர் அணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மாக் கடையில முதலமைச்சருடைய முதல் வாரத்துல ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டாஸ்மாக் கடைய மூடி பூட்டு போட போறோம் இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அதுவும் அறிவிக்க போறதில்லை காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது காவல்துறையை வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்துல எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே பஸ்ஸை உடைக்கல யாரையும் தீயப்பட்டு கொளுத்துல ரோட்ல யாரையும் வெட்டி சாய்க்கல எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்ச எங்களை தடுத்து பார்க்கட்டும் யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கம் இருக்கக்கூடாது எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்தில் நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும் அதிகாரிகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த சேரல திமுக காக்கா புடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க அதனால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயரதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசிய அரசியல்வாதி நான் என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு ராத்திரியிலிருந்து காவல்துறையை வெரி கிளியர் வெரி கிளியர் என்ன நடந்தாலும் அவர்கள் எங்களை கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டேன் ஓகே நாங்க டாஸ்க் மார்க்ல எதுவும் உடைக்க போறது இல்ல லா ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸ் நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லான் ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே நாங்க கட்டுப்படுறோம் வாங்க டாஸ்மார்க்குக்காகத்தான் இந்த பிரிவென்ட் வரஸ்டே நடந்துருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவம் பாரதிய ஜனதா கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்மார்க் கடையே மூடிய பிறகு லிட்டரலா சண்டை போட்டு தான் வெளியே வந்திருக்கும் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும் இது என்ன இது என்ன இது நியாயமா ஜனநாயகத்துல நாங்களே எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறோமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கிறமா நாங்கள செல்பிஷ் பீப்புளா நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனை தொண்டவனை மண்டபத்தில் அடத்து வைக்காம நான் சென்னை ஃபுல்லா சுத்துவேன் ரோட்ல இறக்கி விடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்துல டாய்லெட் சில மண்டபத்துல இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமா கொடுக்க தெரியாது

தமிழ்நாட்டினுடைய மந்திரி ரகுபதி சிறைத்துறை லஞ்ச ஒழிப்புத்துறை வெக்ககேடு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு ரகுபதியின் மீது நடந்து கொண்டிருக்கிறது சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் எல்லாம் அவரு கீழ இவரு எங்ககிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாங்க அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதுக்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்தவிதமான అర్கதியும் இல்லை வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மூகா ஸ்டாலின் ஏன் ஏன் நீங்க வந்து இது டெல்லி அரசியல்ல தமிழ்நாடு அரசியல்ல நீ சென்னை அரசியல்ல ఢில்லிக்கு எல்லாம் ஏன் போறீங்க தமிழ்நாட்டுல பாஜக பார்க்கிறது கூட பாப்பா எடிப்புடுமா செஞ்சா தானே தெரியும் செஞ்சு காட்ட போறோம் எடுப்பிடுமா எடுபடாத வழக்கில் என்னை முதல் குற்றவாளியாக இருக்க போறவரே தமிழ்நாட்டினுடைய நிச்சயமா வீரியம் பாருங்க காவல்துறை தூங்க கூடாது காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு இருக்கும் ஒரு சீனியர் ஆபீசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல்துறை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல பேட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை பிடிச்சி பாரதிய ஜனதா கட்சி அடைச்சு வச்சு வேலை செய்யக்கூடாது மரியாதை கொடுக்கும் ஒரு முறை பொறுத்துக்கிட்ட ரெண்டு முறை பொறுத்துக்கிட்ட ஆறு முறை பொறுத்துக்கிட்ட எல்லாம் ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையும் உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க ஏன் அனுமதி குடுக்குறக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு நாங்க எதாச்சும் உடைச்சமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்கானு அங்க உடைக்கிறக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் சரி இருபத்தி தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்க லாண்ட ஆர்டர் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் ஸ்டேஷன் இருப்பீங்க யாரை வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க ஆளு டிப்ளே பண்ண தெரியாதானே எனக்கு அந்த கம்பசூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை அலையை உனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன் ஆனா தயவு செஞ்சு என்னையும் ஒரு சராசரி சாமானிய அரசியல்வாதியாக காவல்துறை துறை மாற்றி விட வேண்டாம் என்ற விதத்துல கேக்குறாங்க நீ இவ்வளவு சட்டத்துறை அமைச்சர் சட்டவிரோதமான செயல்னு சொன்னார்ல தெய்வீம இருந்தா ரிமைண்ட் பண்ண சொல்லுங்க நம்ம முதla அமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஏ ஒன் குற்றவாளியாக வர வேண்டும் என்று சொல்லி இருக்கிற அந்த வலக்கல அரஸ்ட் பண்ண சொல்லுங்க சட்டத்துறை அமைச்சர் தான் சட்ட தான் வச்சிருக்காரு நான பைந்திட்டே ஐயோ ரகுபதி என்ன பயந்துட்டேன்

காஸ்மார்க்ல இருக்கல முதலமைச்சர் இன்வால்வ் ஆயிருக்காரு அத மடைக்கணும். அதனால யாங்க செந்தில் பாலாஜி மேல போக போறது இல்லை. எங்களே பொறுத்தவரை முதல் குற்றவாளி முக ஸ்டாலிக்கா. நாடகம் விட்டுட்டு மேல்நடவடிக்கை எடுங்கனே டிவிக்கே அறிக்கை விட்டுட்டாங்க. இந்த டாப் மார்க் வர சொல்லுங்களே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவிக்கே. அனா சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா? அனா டிவிக்கே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கழிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேஸ் தெரியுமல்ல. டிவிக்கேவும் பவுண்டரிய கிராஸ் பண்ணக்கூடாது

நாடகம் பண்ணுவது விஜய் நாடகம் பண்ணுவது டிவி கே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் திராவிட மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வரம்பு மீறி அவர்கள் பேசும்போது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும்